இன்னைக்கு வந்து பயங்கரமான ட்ரெண்ட் இந்த நியூஸ் தான். அது நியூஸ் சேனல்ஸ் ஆகட்டும், இல்ல சமூக வலைத்தளங்கள் ஆகட்டும், யூடியூப் சேனல்ஸ் ஆகட்டும், எதுல பார்த்தாலும் பயங்கரமான எதிர்ப்பலைகள், அது சொல்ல முடியாத அளவுக்கு வந்துட்டே இருக்கு. நான் ஒரு நாலு நாள் முன்னாடி இதை பத்தி ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தேன். அதுக்கும் நிறைய பாசிட்டிவா நெகட்டிவா நிறைய விஷயங்கள் வந்தது. இப்போ எனக்கு ஒரு ஒரு சில விஷயங்கள் மட்டும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம். அதாவது நீங்க வந்து வெள்ளத்துல என்ன பண்ணீங்க, புயல்ல என்ன பண்ணீங்க, அதாவது ஜல்லிக்கட்டு பிரச்சனையில என்ன பண்ணீங்க, இந்த பிரச்சனையில என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாரும் கூத்தாடி அப்படின்னு முத்திரை குத்தப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒருத்தர்கிட்ட எதுக்காக கேக்குறீங்க? நீங்க அவருக்கா ஓட்டு போட்டீங்க? ஓட்டு போட்ட அரசியல்வாதிகள் கிட்ட தானே நமக்கான நியாயங்களை நம்ம கேட்கணும். நாம அவங்களுக்கு தானே ஓட்டு போட்டோம், அஞ்சு வருஷம் அவங்க தானே சம்பாதிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நாம எப்படி ஒரு நடிகனை போய் கேட்க முடியும்? நடிகன் அப்படிங்கிறவன் வந்து நீங்க நூறு ரூபாய் டிக்கெட் வாங்குறீங்க, இருநூறு ரூபாய் டிக்கெட் வாங்குறீங்க, இல்ல ரொம்ப ஹை லெவல்ல மூவாயிரம் நாலாயிரம் டிக்கெட் வாங்கினாலும் ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு படம் காட்டிடுறாங்க. அவங்க வேலை ரெண்டு மணி நேரம் தான் படம் காட்டுறாங்க. ரெண்டு மணி நேரம் படம் காட்டுறவங்க கிட்ட போய் நீங்க இந்த மாதிரி நியாயங்களை கேட்கறது என்ன விதமான நியாயம்? அஞ்சு வருஷம் நம்மளுக்கு படம் காமிக்கிறாங்க, அந்த அரசியல்வாதிகள் கிட்ட யாருமே கேட்கறது இல்லையே. எங்க முதல்வர் லெவலுக்கெல்லாம் போய் நம்ம கேட்க வேணாங்க, நம்ம வார்டு கவுன்சிலர் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறோமா? நம்ம நாங்க உங்களுக்கு ஓட்டு போட்டோம், நீங்க ஜெயிச்சு வந்தீங்க, எங்க தெரு ஏன் இப்படி இருக்கு, எங்க ஏரியா ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? யாராவது கேக்குறதே இல்லையே. ஆனா ஏன் ஒரு நடிகனை மட்டும் இத்தனை கேள்வி கேக்குறீங்க? அவர் அரசியலுக்கு வரேன்னு சொன்னா மட்டும் எதுக்காக இத்தனை எதிர்ப்பலைகள்? உடனே வந்து கூத்தாடிக்கு கூத்தாடி சப்போர்ட் அப்படிங்கறதோ, இல்ல நீங்க வந்து ரஜினி ஃபேனா அப்படிலாம் கிடையாது. நான் யாருக்கும் ஃபேனும் இல்ல, ஏசியும் இல்ல, அப்படிலாம் இல்லைங்க. எல்லாரும் மனிதர்கள். இன்னைக்கு நம்முடைய அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு நல்ல மனிதர் நம்மளுக்கு தலைவரா வரணும் அப்படின்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலைமையில நம்ம கண்டிப்பா இல்லைங்க. இருக்கிற மோசமானவங்கள்ல கொஞ்சோண்டு யார் மோசமானவங்க அப்படின்னு பார்த்து அவங்கள தேர்ந்தெடுக்கிற நிலைமையில தான் நாம இருக்கோம். அது கூட நம்ம கையில இல்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஒரே ஒரு ஓட்டு தாங்க போட்டோம். நம்ம பயங்கர லக்கி, ஜாக்பாட் என்னங்க, அப்படி ஒரு லக்கு நம்மளுக்கெல்லாம். ஒரு ஓட்டு போட்டுட்டு ஆஹ் ஜெயலலிதா அம்மா, ஓபிஎஸ் ஐயா, அதுக்கப்புறம் இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி ஐயா, மூணு முதல்வர்கள் நம்மளுக்கு கிடைச்சிருக்காங்க. இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் யாருக்கும் கிடைக்காது. சோ அங்க என்ன நடக்குது, அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு, நாட்டுக்கு என்ன நல்லது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கெல்லாம் எந்த நியூஸ் சேனலுக்கும் வேலை கிடையாது. ரஜினிகாந்த் மூணு நாளா ரசிகர்களை பாக்குறாரு, பக்கத்துல நிக்க வச்சு போட்டோ எடுத்துக்கிறாரா, இல்ல அவர் எழுந்து நிக்கிறாரா, அவங்க கால்ல இவர் விழுறாரா, இவங்க கால்ல அவங்க விழுறாங்களா, இந்த போட்டா போட்டி தான் எல்லாரும் வந்து போட்டி போட்டுட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. இது சொல்ல முடியலங்க. அதே மாதிரி ஒருத்தர் டாக்டர் ஆகணும்னா எம்பிபிஎஸ்க்கு படிக்கணும், லாயரா இருக்கணும்னா எம்ஏபிஎல்க்கு படிக்கணும், போலீஸ் ஆகணும்னா ஐபிஎஸ்க்கு படிக்கணும். இப்படி ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு விதமான கல்வி தகுதி இருக்கு. ஆனா எந்த கன்றாவி தகுதியும் இல்லாத ஒரு தொழில் அப்படின்னா அது கண்டிப்பா அரசியல் மட்டும்தாங்க. யாரு வேணாலும் அரசியலுக்கு வரலாம். ஆனா யார் நிலைக்க முடியும் தெரியுமா? மக்களுக்கு யார் நல்லது பண்றாங்களோ, மக்கள் மனசுல யார் இடம் பிடிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் இடம் பிடிக்க முடியும், நிலைச்சு நிக்க முடியும்.
படிச்ச பல தலைவர்கள் செய்யாத நல்ல விஷயங்களை கூட படிக்காத காமராஜர் நிறைய செஞ்சிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் நம்ம மனசுல நிலையா நிலைச்சிட்டு இருக்கிறது அந்த காமராஜர் அப்படிங்கிற பெருந்தலைவர் செய்த நல்ல காரியங்கள் தான். இவ்வளவு ஏங்க இன்னைக்கு நம்ம வந்து கேலி சித்திரமா காமெடியா ஒரு காமெடி பீஸ் அப்படின்லாம் வந்து சித்தரிச்சிட்டு இருக்கிற லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் தான் ஐம்பது வருஷமா நஷ்ட கணக்கை மட்டுமே காமிச்சிட்டு இருந்த ரயில்வே பட்ஜெட்ல முதல் முறையா லாப கணக்கை காமிச்சாரு. ஐஐஎம்ல அவரை மட்டும்தான் கூப்பிட்டு பாடம் எடுக்க சொன்னாங்க. சோ இங்க யாருடைய தோற்றத்தையும் வச்சு, யாருடைய வெளி தோற்றத்தையோ அவங்களுடைய ஒரு சாதாரண விஷயங்களையோ வச்சு அவங்களுடைய மொத்த தகுதியும் நம்ம எடை போட்டுற முடியாது. இங்க பேசுறவங்க எல்லாம் வந்து உண்மையிலேயே இது எதிர்ப்பலைகள்னு நான் சொல்ல மாட்டேன், எல்லாம் பயந்து போயிருக்காங்க, பயங்கரமான பயம். ஏன்னா இங்க யாருமே வந்து சரியான தலைவர்கள் கிடையாது. எந்த பக்கம் மக்கள் சாய்வாங்க அப்படின்ற மக்கள் மேல பயத்துல இருக்காங்க. அதனால ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் வந்தா எங்க மக்கள் எல்லாம் அந்த பக்கம் போயிடுவாங்களோங்கிற பயம்தான் எல்லா அரசியல்வாதிகளுக்கும் இருக்கு. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேக்குறாரு, ரஜினிகாந்த் ஒரு ஆக்டர், அவர் எதுக்கு அரசியலுக்கு வரணும் அப்படின்னு. சார் அன்புமணி சார், நீங்க ஒரு டாக்டர், நீங்க எதுக்கு அரசியலுக்கு வந்தீங்க? இப்போ ராமதாஸ் ஐயா வந்து சொன்னாரு ஆரம்பத்துல, இது வந்து வன்னியர் இயக்கம் தான் நான் வச்சிருக்கிறது, நான் எந்த காலத்திலயும் அரசியலுக்கு வரமாட்டேன், என் குடும்பத்தை சேர்ந்தவங்க எப்பவுமே அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சத்தியம் பண்ணாரு. ரஜினிகாந்தாவது அரசியலுக்கு வரலாமா வேணாமா அப்படின்ற குழப்பத்துலதான் இருக்காரு. ராமதாஸ் ஐயா அவர்கள் ஒரு நிலையான நிலைப்பாட்டை எடுத்து சத்தியமெல்லாம் பண்ணாரு. அவரே அதுல இருந்து மாறிட்டாரு. அப்புறம் என்னங்க சொல்றது? அரசியல் அப்படிங்கிறதே வந்து அரசியல் மாற்றம் கிடையாது, அரசியல்வாதிகளும் மாறுவார்கள், அதுதான் அரசியல். அதே மாதிரி இன்னொரு தலைவர் இன்னொருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பெரியார் இயக்கம் கடவுளே கிடையாது, சாமியே கிடையாது, அப்படி இப்படி, என் முப்பாட்டன் என் பாட்டன் பூட்டன் அப்படின்னாரு. இப்ப என்ன சொல்றாரு, கையில வேல் எடுத்துக்கிட்டு என் முப்பாட்டன் முருகன் அப்படிங்கிறாரு. சோ அவருடைய நிலைப்பாடு எங்க மாறி போச்சு? இப்படி மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்கு. இங்க யாரும் நல்லவங்களா பிறந்து நல்லவங்களா சாகிறது இல்ல, கெட்டவங்களா பிறந்து கெட்டவங்களாவே சாகிறதும் இல்ல, எல்லாமே மாறும். திருடனா இருந்தவர் தான் வால்மீகி, சித்தார்த்தரா பிறந்தவர் தான் புத்தர். இவ்வளவு ஏங்க, சென்ட் பீட்டர்ஸ் சர்ச்ல குழந்தை இயேசு படத்தை வரையும் போது ஒரு குழந்தைய மாடலா வச்சு வரைஞ்சாங்க. பிற்காலத்துல அந்த இயேசுவை காட்டி கொடுத்தாரு பாத்தீங்களா யூதாஸ், அவருடைய படத்துக்கு கூட அதே குழந்தைய தான் பிற்காலத்துல மாடலா வச்சு வரைஞ்சாங்க. அதனால இந்த படத்துக்கு போஸ்ட் கொடுத்தவங்க அந்த படமாவே தான் வாழணுங்கிறது இல்ல, அவங்களுடைய அஹ் குணாதிசயங்கள் அப்படிங்கிறது வேற. சோ இன்னைக்கு ரஜினி அரசியலுக்கு வரேன்னு சொல்றாரா? வர சொல்லுங்க, வரட்டும், என்ன பண்றாருன்னு பாப்போம். எத்தனை பேருக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்க, எத்தனை பேர் நல்லது பண்ணிட்டாங்க, நல்லது மட்டுமே பண்ணிட்டாங்க, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் வரணும், ஓட்டு போடணும், அவர் ஜெயிக்கணும், அதுக்கப்புறம் சொன்ன விஷயங்களை செய்யணும். நாம தான் வந்து உடனே போர்க்கொடி தூக்குவோமே, ஏமாந்த ஆள் யார் இருக்காங்கன்னு பார்த்துட்டு எல்லார்கிட்டையும் கேள்வி கேட்கறது இல்ல. கேள்வி கேட்கணுங்க, எல்லார்கிட்டையும் கேள்வி கேட்கணும். ஆனா அதுக்கான அதிகாரத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டு கேட்கணும். திரும்ப திரும்ப எல்லாரும் முன்னிலைப்படுத்துறது ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு, அவ சம்பாதிச்சா அவ சம்பாதிச்சா மக்களுக்கு என்ன செஞ்சா அப்படிங்கிறது இன்னொரு ஒரு கேள்வி. இன்னொன்னு, அவன் ஊருக்கு போய் அவனை செய்ய சொல்லுங்க, நம்ம ஊர்ல என்ன அப்படிங்கிறாங்க. இது என்னங்க நியாயம் இது? அப்புறம் எதுக்கு நீங்க யாரும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிறீங்க? இது என்ன மாதிரி நிலைப்பாடு? ஏன் குஜராத்ல பிறந்த காந்தி தன்னோட குஜராத் மட்டும் தான் நல்லா இருக்கணும்னு நினைச்சாரா? பஞ்சாப்ல பிறந்த பால கங்காதர திலகர் அவர் பஞ்சாப் மட்டும் தான் நல்லா இருக்கணும்னு நினைச்சாரா? அப்படிலாம் கிடையாது. நல்லது செய்யறதுக்கு எந்த ஊர்ல பிறந்திருந்தாலும் பரவாயில்லைங்க, எந்த மாநிலத்துல பிறந்திருந்தாலும் பரவாயில்ல, அவ எந்த மொழியை சேர்ந்தவனா இனத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லது பண்ணணும். மனுஷனா இருக்கிறது தான் முதல்ல முக்கியம். மனுஷனா இல்லாத போது அடிப்படையில அதுக்கப்புறம் இந்த ரொம்ப ரெண்டாம் தரமா மூன்றாம் தரமா போய் சண்டை போட்டுப்பாங்களே ஜாதி சண்டைகள் எல்லாம், அதுக்கும் இதுக்கும் என்னங்க வேறுபாடு இருக்கு? ஒரு அவங்களுடைய இனத்தை சொல்லி ஒருத்தருடைய பலவீனத்துல அடிக்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாதுங்க, பலத்துல அடிக்கிறது தான் பெரிய விஷயம். ரஜினிகாந்தோட பலத்துல அடிங்க, அப்ப அதை அதுல இருந்து வெளியில வந்து அவர் ஒரு சாதாரண மனுஷனா சாதிக்கணும்னு சொல்லுங்க, அது பரவாயில்ல. ஆனா ஒண்ணுமே இல்லாத விஷயத்துல இவ்ளோ பெரிய போர்க்கொடிகள் எதுக்குன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா படுதான்னு பாருங்க. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற நியூஸ் சேனல்ஸ், பொதுவா இன்னைக்கு நடக்கிற பெரும்பாலான விஷயங்களுக்கு வந்து நியூஸ் சேனல்ஸ் தாங்க பெரிய காரணமா இருக்கு. இத்தனை நியூஸ் சேனல்ஸ் தேவையானே தெரியல. அதுல ஒரு ரெண்டே ரெண்டு நியூஸ் சேனல் மட்டும் வச்சுக்கிட்டு மத்தது எல்லாம் ஜிசியா மாத்திட்டா நாட்டினுடைய கலரே மாறிடும். ஒண்ணு அரசாங்கம் ஏற்று நடத்தக்கூடிய நியூஸ் சேனல், இன்னொன்னு டிஆர்பில எது ரொம்ப பெருசா இருக்கோ அந்த நியூஸ் சேனல். இது மட்டும் இருந்தாலே போதும். இவங்க என்ன பண்றாங்கன்னா நிறைய நியூஸ் சேனல் வச்சுக்கிட்டு அப்படியே வந்து கண்டென்ட் கொடுக்கணும், நிறைய நம்ம வந்து எதாவது கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா விஷயத்தையும் பெருசு பண்றாங்க. மக்களுக்கு வந்து த- தவறான விஷயங்களை வந்து எடுத்துரைக்கிறாங்க. ஒருத்தர் சொல்றாரு நேத்து ஒரு விவாத மேடையில, ரஜினிகாந்த் வந்து எல்லாரையும் பாராட்டுறாரு, எல்லாரையும் நல்லவங்கன்னு சொல்றாரு, இப்படி இருந்தா அவர் எப்படி ஒரு அரசியல்வாதியா வர முடியும்? அவருடைய எதிரி யாருன்னு முதல்ல அவர் தீர்மானிச்சுக்கணும், அதுக்கப்புறம் தான் அவர் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறாரு. ஆரோக்கியமான அரசியல் அப்படிங்கிறது என்ன? நான் என்ன பண்ண போறேன், என்னுடைய சிந்தனை என்ன, என் மக்களுக்கு என்னால என்ன நல்லது நடக்க போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வரவன் தான் தலைவன். வரும்போதே நான் இவனை அழிப்பேன் இவனை ஒழிப்பேன் நினைக்கிறது எப்படிங்க ஒரு ஆரோக்கியமான அரசியலா இருக்க முடியும்? எனக்கு தெரிஞ்சு பக்குவப்பட்ட அரசியல்வாதி அப்படின்னா திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான். விஜய் இந்த மாதிரி ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வராரு அப்படின்னு சொல்லும்போது தாராளமா வரட்டும், அது அவருடைய விருப்பம் அப்படின்னு சொன்னாரு. உங்களை பத்தி இந்த மாதிரி சொல்லியிருக்காருன்னு சொல்லும்போது சந்தோஷம் மகிழ்ச்சியா இருக்குன்னு சொன்னாரு. இதுதானே நாகரிகமான அரசியல். ஜெயலலிதா இறந்த போது, அம்மா இறந்த போது என்ன சொன்னாங்க திமுகல இருந்து? நீங்க ஆள வேண்டாம்னு தான் நினைச்சோமே தவிர வாழ வேண்டாம்னு நினைக்கலையே அப்படின்னாங்க. இத்தனை ஆண்டு காலம் சண்டை போட்ட அவங்களே வந்து ஒரு நாகரிகமான அரசியல் தான் செஞ்சாங்க. உடனே செத்த பிறகுதானே சொன்னாங்கன்னு சொல்லாதீங்க. அதுக்கு முன்னாடி அதிமுகவுடைய அந்த நன்றி அறிப்பு கூட்டத்துல ஸ்டாலின் அவர்களுக்கு ஏழாவது வரிசை இடம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு திமுக பிரச்சனை பண்ண போது ஜெயலலிதா அம்மா நான் அதுக்காக வருந்துறேன்னு சொன்னாங்க. சோ இது நாகரிகமான அரசியல். அப்படி இல்ல எல்லாரும் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கணும், அது மட்டும்தான் அரசியல்னா கண்டிப்பா மக்களுக்கு எந்த விதமான நல்லதுமே கிடைக்காது. கடைசியா ஒன்னே ஒண்ணுதாங்க, தலைவர்கள் நான் தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க எல்லாம் தலைவர்கள் கிடையாது. தொண்டர்கள் யாரு பின்னாடி போறாங்களோ அவங்க மட்டும்தான் தலைவர்கள்.
கடைசியா சொல்லணும்னா சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னாலே நம்ம கேட்கவே வேணாங்க. ஒரு தடவை இந்த அரசியல் இதையே மாத்தினவர் தானே. ஜெயலலிதா அம்மா இருந்த போது இவர் இதெல்லாம் பேசுவாரா, இப்படி எல்லாம் சொல்வாரா அப்படின்னு கேட்பாங்க. ஏன் அவங்க இருந்தபோது சொன்னார்ல, ஆஹ் இன்னொரு முறை அதிமுக ஆட்சிக்கு வந்தா ஆஹ் ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அது தவறுன்னு சொல்லி அவரே ஒத்துக்கிட்டாரு. அதே மாதிரி கலைஞர் ஐயாவுடைய ஒரு பெரிய நிகழ்ச்சியில அஜித்ங்கிற ஒரு மனிதர் எழுந்து நின்னு ஐயா எங்களை மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த அரங்கத்துல அத்தனை பேர் கூடி இருந்தப்போ ரஜினிகாந்த் தான் முதல் ஆளா கை தட்டினாரு. சோ அந்த தைரியம் அவர்கிட்ட இருக்கு. மனசுல பட்டதை உண்மைய வெளிப்படையா பேசக்கூடிய ஒத்துக்கிற ஒரு பெரிய தன்மை அவர்கிட்ட இருக்கு. சோ அவர் அரசியலுக்கு வரதா இருந்தா வரட்டும், அதை பத்தி நமக்கு என்ன இருக்கு? நம்ம எப்படி வந்து ஒருத்தர் நான் இதை செய்வேன், இப்ப நான் இந்த Facebookல ஒரு லைவ் போடுறேன்னா என்னோட இஷ்டம், இதை பாருங்க பார்க்காம போங்க, அது உங்களுடைய விருப்பம். யாரையும் பார்க்க சொல்லி கட்டாயப்படுத்தல. நாலாயிரம் ரூபாய் டிக்கெட் வாங்கி நீங்க தான் ரஜினி படத்தை பாக்குறீங்க, அவரு வந்து பாருங்கன்னு கட்டாயப்படுத்தல. சோ தவறு நம்ம கிட்ட இருக்கு, அவங்க கிட்ட இல்ல. அதனால ஒட்டுமொத்த தவறையும் இன்னொருத்தர் மேல தூக்கி போடாம, ஆஹ் பொதுவா இந்த ஓசியில வைஃபை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதனாலயோ என்னமோ தெரியல எல்லாரும் எல்லாமே பேசுறாங்க. ஆஹ் எங்களுக்கெல்லாம் ஓசி கிடையாதுங்க, பணம் கட்டி தான் நான் வந்து வைஃபை வச்சிருக்கேன். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பர் ஸ்டார்னா ஒரு அறிவிப்புக்கே சும்மா அதிருது இல்ல. நன்றி.